வணக்கம் மக்களே, நம்ம தணிகை எஸ்டேட்டில் புதுசாக லான்ச் பண்ண லான்ச் பண்ண போகிற சைட் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் பக்கத்தில் இருக்க திருப்பாச்சூர்ன்ற இடத்துல தாங்க இந்த சைட் லான்ச் பண்ணுறோம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி அப்ரூவல் மற்றும் ரேரா அப்ரூவல் இருக்குது. சைட்டுக்கு seventy five percent bank loan வசதியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சைட்டுடைய டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ். இதில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே உங்களுக்கு சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ சைட்டில் வந்துட்டு உங்களுக்கு மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சி பிளாட்ஸ் இருக்குது. இப்போ ப்ரீ லான்ச் ஆஃபர்லேயே உங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது பிளாட்ஸ் வரைக்கும் புக்கிங் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய சை பெரிய சைஸ் இருக்கிற பிளாட்ஸ் எல்லாம் கூட கஸ்டமர்ஸ் வந்து அது வாங்கணுன்ற பட்சத்தில் அது சின்ன சைஸாக சப்டிவைட் பண்ணியும் நம்ம அந்த பிளாட்ஸை நம்ம சேல் பண்ணி கொடுக்குறோம். சைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இபி கனெக்ஷன் இருக்குது. எல்லா ஸ்ட்ரீட்லேயும் வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். சைட்டில் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபீட்டில் உங்களுக்கு அருமையான சுவையான குடி தண்ணீர் வந்து கிடைக்கும். நம்ம சைட்டை சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்கோம். சைட்டுடைய என்ட்ரன்ஸில் ஒரு கிராண்ட் ஆர்ச் ஒன்று நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பார்க் ஆல்ரெடி இருக்குது. நம்ம சைட்டுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பங்கள் நம்ம சைட்டுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ இந்த இடத்த நீங்கள் வாங்கினீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் உடனே நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான சைட்டு தாங்க. சைட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சென்னையிலேருந்து திருத்தணி போகிற அந்த திருப்பதி ஹைவேலேருந்து நம்ம சைட்டு ஜஸ்ட் வா வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அந்த ஹைவேலேருந்து கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டுக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொன்னோம்னா வாச்சீஸ்வரர் சிவன் கோவில் சொல்லலாம். இது இரண்டாயிரம் வருடத்துக்கும் பழமையான ஒரு கோவில். இது கரிகாலன் சோழத்து காலத்தில் அப்போ கட்டின கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நிறைய விசேஷங்கள் உண்டு. இது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டிலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகலாம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து நம்ம சைட்டுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து நம்ம சைட்டுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். திருவள்ளூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லேருந்து நம்ம சைட்டுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். திருவள்ளூர் ஆர்டிஓ ஆஃபீஸ், திருவள்ளூர் புது bus stand, Tiruvallur election commission office, Tiruvallur government sports academy, Tiruvallur upcoming new bus stand, இது எல்லாத்துலேருந்தும் நம்ம சைட்டு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தூரத்தில் தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டுக்குலேருந்து நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம். திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் நம்ம சைட்லேருந்து ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். திருவள்ளூரில் இருக்கிற ஜிஹெச்ஆக இருக்கட்டும், திருவள்ளூரில் இருக்கிற எல்லா மிகப்பெரிய ஜவுளி கடைகளாக இருக்கட்டும், இல்லை ஜுவல்லரி ஷாப்ஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் வேலைவாய்ப்பு எடுத்துக்கிட்டோம்னா காக்கலூர் சிப்காட்டுங்க, திருவள்ளூர்லேயே இருக்கிற மிகப்பெரிய சிப்காட் இது ஒன்று தான். இந்த இடத்துல ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. இந்த சிப்காட்டுக்கு நம்ம சைட்லேருந்து பதினஞ்சு நிமிஷம் தூரத்தில் இந்த சிப்காட்டை நம்ம ரீச் ஆகிடலாம். நம்ம சைட்டுக்கு இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மெடிக்கல் காலேஜ் இருக்க மாதிரி, இன்னொரு பக்கம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் நிறைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இதெல்லாம் கூட நம்ம சைட்டை சுற்றி இருக்குது. ஸோ நம்ம சைட்டில் இருந்து அந்த கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற அந்த மெயின் ரோடு வர்றதா இருக்கட்டும், இல்லைனா அந்த திருத்தணி திருப்பதி நேஷ்னல் ஹைவே வர்றதா இருக்கட்டும், ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்கும். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு பிளேஸு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கலாம். ஏன்னா அந்த ஹைவே வந்து இப்போ நூறு அடி சாலையிலேருந்து அந்த ஹைவே வந்து கிட்டத்தட்ட இரநூறு அடி முந்நூறு அடிக்கு அந்த சாலைகள் விரிவாக்கம் பண்ணுறாங்க. ரெண்டு பக்கமும் சர்வீஸ் ரோடும் வருது. ஸோ அதுக்கான பணிகள் நீங்கள் சைட்டுக்கு வரும்போது நீங்கள் பார்க்கலாம். சைட் வந்து இந்த மாதம் ஏழாம் தேதி நம்ம லான்ச் பண்ண இருக்கோம். சைட்டுக்கு நிறைய ஆஃபர்ஸும் இருக்குங்க. சைட்டுக்கு வந்து free registration, free patta, free documentation, free site விசிட்டும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.